புடி வந்து நல்லா பலமா இருக்க விடாது.
எப்ப விடும்?
எப்ப நான் என்ன இடியா புடிச்சுக்கிட்டு கிடக்க விடுறதுக்கு?
கழுத கத்துனா தாண்டா விட.
எந்த கழுத?
உள்ள ஒரு கழுதை இருக்காரு.
குரங்கு புடி இருக்க, குரங்கு வந்து குட்டி போடும்.
சரி.
குட்டி வந்து தாயுடைய அடி வைத்த கவி பிடிச்சுக்கோ. தாய் குரங்கு மரத்துல கிளைக்கு கிளை தாவும்.
சரி.
கிளைக்கு கிளை தாவுகின்ற பொழுது ஆக அடி வைத்த கவி இருக்கிற குட்டி பிடிய விட்டு கீழே விழுந்துருச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் தன்னுடைய இனத்திலேயே சேர்த்துக்காது.
ஓஹோ. சரி.
இது குரங்கு புடி. நண்டு புடி இருக்குல்ல,
இப்படி உட்கார்ந்து பேசுவோமா? நான் கதையை வந்திருக்கேன் இருந்து.
புடின்னு சொல்லி அதுக்காக சொல்ல வந்தேன் நான்.
ஏய்யா புடின்னு சொன்னேன், அதுக்காக அரை மணி நேரம் இந்த வருஷம் பேசுவேன்.
சரி, வேற என்ன பேசுற நீ?
போது போதுன்னு கடிச்சா என்ன போச்சு?
போகுது போகுதுன்னு சொன்னது என்னது?
என்னதுன்னு கேட்டேன்.
என்னதுன்னு சொன்னேன்.
உங்களை தான் என்னது?
என்னது ஒன்னது எப்படி ஆக முடியும்? என்னது என்னது தானே.
நேரம் சரியில்லடா அன்னைக்கு. சிங்க வாழ்க்கையில கையை விட்டுக்கிட்டு நிற்கிறாரு.
நீ பெரிய அசிங்கம், நீ அசிங்க.
யார் சிங்க?
நீ
சரி விடியா, பேசாம பேசாம.
சிங்கத்துக்கு மூடு
சிங்கத்துக்கு இன்னும் மூடு வரல.
வரல.
சரியா?
மூணு வந்துருச்சுன்னா அசிங்கமாயி போயிடும்.
போகுதுன்னு சத்தம் கடிச்சா என்ன?
போகுது போகுதுன்னு சொன்னது என்னது?
அப்புறம் என்னது நான் சொன்னேன்?
என்னதுன்னு சொன்ன.
உன்னால்தான் என்னது?
என்ன அதுன்னு கேட்கிறியா? எனக்கு சொந்தமானது.
அதான் என்னது?
எனக்கு சொந்தமானது என்ன வேணடா?
உனக்கு சொந்தமானது என்னது?
எனக்கு சொந்தமானது மானது எனக்கு சொந்தமானது.
சொந்தமானதா? மான தெரிஞ்சிருக்கு.
ஆமா, வேடுவன்.
வேடுவரா? இதுவரைக்கும் என்னென்ன வேட்டையாடி இருக்கு?
நான் இது வரைக்கும் ஒரே ஒரு வேட்டையாடி இருக்கேன்.
அப்புறம் ஏன் உனக்கு வேடுவர் பேர் வச்சு?
டேய், ஒரே ஒரு பூனை.
நான் எத்தனை வேட்டையாடி இருக்கேன் தெரியுமா?
எத்தனை வேட்டையாடின?
நேத்து கூட ஒரு மானை பிடிச்சேன். ஓ மானுக்கு எத்தனை கொம்பு?
ஏமானுக்கு 2 கொம்பு.
அந்த மானுக்கு 2 கொம்பு. அது எண்பது பெருசு ஓ மானுக்கு.
ஏமான நல்ல 16 பதியாத பருவமுள்ள மாடு.
ஏன் மானுக்கு 80 வயசு, ஒவ்வொரு கொம்பு இங்க தொங்கும்.
முன்னாடி
குளிக்கையில பார்த்தேன்னா அங்கிட்டு தூக்கி போட்டுக்கிட்டு தான் குளிக்கும்.
சோப்பு போடுறது யாரு?
சோப்பு போடுறது பக்கத்து வீட்டுக்காரன். கேட்டதுக்கு சொல்லியா பிடிச்சிருக்க ஒரு மாதம் இன்னொரு மாதம் தேடி வந்திருக்கு.
ஏற்கனவே பிடிச்சிருக்கிறது பூனை குட்டியா, இப்ப பிடிக்க வந்திருக்கிறது மாடுக்கு பிறந்த மான் குட்டி.
இப்ப எங்க வாரிய நீங்க?
வெள்ளிமலையிலிருந்து வரேன்.
வெள்ளிமலை எங்க இருக்கு?
கொல்லிமலைக்கு பக்கத்துல இருக்கு.
கொல்லிமலை சொல்றது சரியா தப்பா சொல்றீங்க?
வெள்ளிமலைக்கு பக்கத்துல இருக்கு. இல்ல, நான் சொல்றது நீ கேட்கறது தப்பா கேட்டுக்கிட்டு.
நான் கேட்டேன் வெள்ளிமலை எங்க இருக்குன்னு கேட்டேன்.
கொல்லிமலைக்கு பக்கத்துல இருக்கு, வெள்ளிமலைக்கு பக்கத்துல இருக்கு.
கொல்லிமலை சொன்னதே சொல்றாயா?
கேட்டதையும் கேட்கறீங்க.
நானா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நானா சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, வெள்ளிமலை கொல்லிமலை
ரெண்டு மலைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒட்டி இருக்கு.
மேற்கு தொடர்ச்சி மலை.
கொங்கு நாட்டோட எல்லையில இருக்கு.
வேகமா சொல்லணும், எனக்கு கோவம் வரும் படக்கு படக்குன்னு.
எப்படி?
கேட்டதுக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும். நான் நின்று பேச மாட்டேன் யார்கிட்டையும்.
சரி.
சரியா? ஒரு நாளைக்கு 75 பேர் அடிக்கிறவன் இன்னைக்கு ஏன் சும்மா நிக்கிறேன் தெரியுமா? இன்னைக்கு யாரையும் கை வைக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு எங்க
ஆமா, நேத்து 75 தலை உருண்டுச்சு கோழி தலை.
சும்மா இன்னைக்கு ஏன் எனக்கு கோவம் என்ன கை வச்சிருப்பேன்? ஏன் வரல தெரியுமா?
ஏன்
திருப்பி அடிக்க முடியாது. அதனால
ஏன் இல்ல பேசாம. இன்னைக்கு நான் யாரையும் அடிக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு எங்க அப்பத்தா செத்த நாள். இது எப்படியா தெரிஞ்சுக்கிட்டு என்னை நோண்டி விட்டு வேலை பார்த்துக்கிட்டு.
என்னடா வெள்ளிக்கிழமை கையில கத்தி எடுக்க மாட்டேங்கிற மாதிரி இருக்குது.
வெள்ளிமலை கொல்லிமலை எங்க இருக்கு?
மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிறேன்.
மேற்கு தொடர்ச்சி மலை கொங்கு நாட்டு என்ன?
கொங்கு நாட்டோட எல்லையில இருக்கு.
கோயம்புத்தூர் மாவட்டம், தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு, இந்தியாவுக்குள்ள இருக்கு, இந்தியா ஆசியா கண்டத்துக்குள்ள இருக்கு, உலகத்துக்குள்ள இருக்கு.
கோயம்புத்தூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா, ஆசியா கண்டா. என்னடா வீர வந்ததுக்குள்ள திருப்பி ரிட்டர்ன் அடிக்கிறாரு. இங்கிட்டு வா. என்ன மிலிட்டரி செலக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு?
எங்க இருக்கு?
உலகத்துக்குள்ள இருக்குன்னு உன் வாயில இருக்கு.
உலகம் எங்க இருக்குன்னு சொன்னாங்க. என் வாய்க்குல பல்லு நாக்குன்னு தான் இருக்கு.
உலகம்ங்கிற வார்த்தை பிறக்கிறது எங்க?
வாய்க்குள்ள இருந்து.
அதே உன் வாயில இருக்குனே.
அதான்
எப்படி எப்படின்னு கேட்டேன்.
உலக வாய்க்குள்ள தெரிஞ்சதுயா? வெண்ணை உண்டான், மண்ணை உண்டான், பூதகி என்ற பேய் பெண்ணையும் கொன்றான்.
வெண்ணெய் உண்ட, மண்ணை உண்ட, எப்படி?
அவன் யாரு?
யாரு?
அவன் தான் கண்ணன்.
சரி, கண்ணன் பிறந்தது பெரியாஸ்பத்திரியில.
கண்ணன் பிறந்தது எங்க?
ஏய், எந்த கண்ணை சொல்ற?
நான் தாண்டா போய் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டேன்.
எந்த கண்ணடா சொல்ற?
நான் நகரமலத்து கண்ணனை சொல்றேன்.
சரி, நான் துவாரகையிலே பிறந்த கண்ணனை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது சரி
துவாபர யுகத்திலே துவாரகையிலே பிறந்த கண்ணனை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
கண்ணன் பிறந்தது சிறையிலே, துவாரகையிலே.
சரி, வளர்ந்தது எங்க?
கண்ணன் வளர்ந்தது எங்க? ஆயர் பாடியில.
ஓஹோ, அதானே.
நந்த கோபனுக்கும் யசோதைக்கு வளர்ப்பு மகன்.
இந்த கண்ணை வளர்ந்தது ஏர்வாடியில.
தீ வச்சு கொளுத்தலையா?
அதனாலதானே என்னைய கொலை பண்ணிவிட்டேன். சரி, அப்புறம்
அப்படியே கண்ணன் வளர்கின்ற பொழுது கண்ணன் பண்ணுவா, என்ன பண்ணுவா? சின்ன பிள்ளையில வீட்டுல உள்ள வெண்ணையை மட்டும் திருடுறது இல்ல, அடுத்த வீட்டுல இருக்கிற வெண்ணையும் திருடி தும்பா.
சரி, களவாணி பையன்.
கண்ணு களவாணி பையன் தானே?
அதான் நான் கொலகார பையன்.
கண்ணேன்னு பேர் வச்சது பூரா களவாணி பையன் தானே.
அப்படி பேசாதீங்க. இன்னைக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த புண்ணியவானே அவர்தான். அவனை பத்தி கவனமா பேசாதீங்க.
அப்படி வெண்ணையை திருடி திங்கிற போது கூட வளர்ப்பு தாய் யசோதை ஒத்துக்கிட்டா.
சரி,
வெண்ணையை திருடி தின்ன கண்ணை என்ன பண்ணா?
சரி, ஏன் எங்கிட்ட இருந்தா மூடு வராதோ?
மண்ணை திங்க ஆரம்பிச்சேன். வெண்ணை திருடி தின்ன தாய்ங்கிற ஸ்தானத்துல ஒத்துக்கிட்டேன். மண்ணை திங்கலாமா?
திங்கக்கூடாதுல.
மண்ணை தின்ன உடனே யசோதைக்கு கோபம் வந்தது.
அடடே, சரி,
இடுப்புல கைத்த கட்டினா, கட்ட கைத்த உரல்ல கட்டினா, உரல்ல கட்டி வச்சு என்ன வெண்ணை திருடி தின்ன ஒத்துக்கிட்டேன்.
அது சரி.
மண்ணை திங்கலாமா?
திங்கலாமா?
இனிமே மண்ணை திம்பியா? திம்பியா? திம்பியாடா
ஏய், யாரு தின்னா மண்ணு?
சிங்க
அப்படின்னு சொல்லி
வயிற புடுங்கின சிங்க.
என்ன சிங்க?
ஏன்டா என்ன யாரு யாரு யாரு
உசுப்பேத்தி விடுறாங்கடா.
அப்படின்னு கண்ணனை யசோதை அடிக்க ஆரம்பிச்சார்.
கண்ணே அடிச்ச பையன் என்னைய தூக்கி போட்டு குத்துறீங்க.
அந்த நடிப்போட சொன்னா தானே
ஆச்சனோட சரி, கண்ணே உலக்கைய தூக்கி மண்டையில அடிச்சிருந்துச்சுன்னா
உடனே உனக்கே தூக்கி அடிப்பா
ஓவரா போய்கிட்டு இருக்கு நடிப்பு. சரியா? அளவோட.
இப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சேன்.
சரி,
கண்ணன் வாயை திறந்து அழுதான். வாயை திறந்து அழுகின்ற பொழுது கண்ணனுடைய வாய்க்குள்ள இந்த உலகமே தெரிஞ்சதா.
இப்ப ஏன் வாய்க்க? சரி, கதை அருமையா சொல்றிய.
அதனாலதான் உலகம்ங்கிறது வாய்க்குள்ள இருந்ததுன்னு சொன்னேன்.
இருக்கட்டு.
சரி, யாரு நீ?
நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் நோட்டா புருஷன். அப்படி சொல்லுவானா? உங்க ஆத்தாவுக்கு மருமைய மாப்பிள்ள.
எங்க ஆத்தா யாரு?
உங்க ஆத்தா.
சடைச்சி
ஆமா, உங்க மாமன் உங்க அப்பே சடைய.
சடைய.
அட போய் அங்கிட்டு என்ன தெரியல?
யாரு நீ?
நான் தான் நம்பி எந்த லூஜி பயிருக்கு பிறந்த பையன்.
வேடுகுலத்தை நம்பி லூசு படா.
ஆமா, எங்க அப்பனை பத்தி எல்லாம் காரச்சவு மாதிரியே.
அவங்க உள்ள கிடக்கிற பார்த்தா அப்ப 4 மணியோட நிறைவு
உங்க அப்பா காராச்சு.
சரியா?
எங்க அப்பாவுக்கு ஒரு குளுக்கோஸ் அந்த ஆளுத்த எங்க வாங்கி கொடுத்தாலும் 2 இட்லிக்கு மேல திங்கிறாருல பாவம் வாந்தி எடுத்து.
ஏறு உழுது நம்பி மகனா, நல்லது கெட்டது வாங்கி கொடுறா. ஆமா, இந்த நங்க மூடிங்கிறது வள்ளிங்கிறது உக்காந்து
அது எங்க ஆத்தா, என் தங்கச்சி உக்கால போயினா மரியாதை எடுத்து போட்டு. ஏன் மச்சான் நீ மாப்பிள்ள தானே?
மாப்பிள்ளதான்
ஆனா நீ மானு குடிக்கிற ஆள் மாதிரியே தெரியல, நீ வேற ஏதோ சொல்லியா.
வேற மான தேடி வரல, ஒரு மங்கையை தேடி வந்திருக்கேன்.
டேய் டேய் குனியாத.
சூப்பர் அப்படி சொல்லு. உன் லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியும்.
7 லட்சம் என்னன்னு உனக்கு தெரியும், 1 லட்சம் என்னங்கிறது எனக்கு தெரியும்.
நம்ம ரெண்டு பேரும் லட்சமும் ஊருக்கே தெரியும்.
சரி தெரியட்டும்.
நீ என் தங்கச்சி வழியே தெரியும்.
ஆமா,
உன்னை பத்தி தெரியுமே, நீ தோரங்குறிச்சியில சங்கமே வச்சு நடத்துற.
அதுல நீ வேணா ஒரு உறுப்பினரை சேர்ந்துக்க.
நான் வச்ச சங்கம் தான் குட்டியா தரா போச்சு. அப்புறம் எங்க உறுப்பினரா வைக்கிறது?
மாட்டை கட்டுத்தெருலயே கட்டி போட்டு தீனி பண்ணுடா.
மாப்பிள்ள எப்படி கட்டி போட்டாலும் முளைக்குச்சி மாட்டுக்கு டக்குன்னு முளைக்குச்சி இருக்குன்னா தானே மாடு புடிங்கிட்டு எப்படி போனாலும் கட்டு துறைக்கு திரும்பி வந்துருது.
ஆமாமா, இல்லைன்னா புடிக்கிட்டு போயிடும்.
ஏன் மாப்பிள்ள இப்ப நீ மாலை தேடி வந்தியா என் தங்கச்சியை தேடி சொல்ல வந்தியா நீ?
ஓ தங்கையை தேடி வந்திருக்கேன். ஏன்னா அவன் தங்கச்சி மானுக்கு பிறந்த மான் குட்டி இல்லையா, அதனாலதான் மானை தேடி வந்திருக்கேன், மாறி வந்திருக்கேன்.
ஆமா அப்படி சொல்லு மாப்பிள்ள. என்னையோ என்ன நீ கை கொடுக்குறியா மாவு வினைகிறியா? என்ன ஆண்டவன் உனக்கு இப்படி ஒரு கையை கொடுத்துருக்கியா? பொலியருக்கு மாட்டுக்கு மாதிரி அடிக்காத மாப்பிள்ள, வலிக்கு மாப்பிள்ள.
சரி மாப்பிள்ள, முதல் காவல நீ நிக்கிற, அடுத்த காவல யார் இருக்கா?
ஆமா உன் தங்கச்சி ஒண்ணு நான் வச்சிருக்கேன் பாரு. அது தங்கச்சி, அது ஏயா 3 ரூபா வரிக்கு மாதிரியே இருக்கு. நல்லா இருப்பேன். ஒரு 50 ரூபா தானே அதையும் கூட்டிக்கிட்டு போயிரு. பொம்பளை ஆசையே வருது இல்லையா கருமை.
ஏடா ஏடா காராச்சோ முறுக்கு வரைக்கும்.
நானும் முக்கியம் பார்க்கல, நக்கியும் பார்க்கல.
ஏடா சத்தியம் பண்ணு, பொம்பளை ஆசையா உனக்கு கொல்லன்ட்டு.
நடுமட்டை லட்சம்
ஏண்டா நான் போனா புள்ள வரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வரிக்கிற விட்டீங்க.
நீ போனாலே அதை வலிச்சுதான் அப்படி இருக்க மாப்பிள்ள.
சரி, அந்த பொம்பளை பிள்ளையாவது வெளியில வரும்ல.
என்ன மோனா கூட்டிக்கிட்டு அலையிறேன், என் தலையில ஓட்ட விதி. சரியா மாப்பிள்ள? ஐயோ சனியன் சடை ஓட்டுருச்சா மாப்பிள்ள. இப்ப போது போது உள்ள போங்க.
போகுதுவா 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 போகுது போகுது. என்னடா ஏன் கற்ப கெடுத்து விடுவா அவ்வளவு இருக்கு.
ஏன் நிப்பாட்டு? இப்ப என்ன ரேப்பு நடந்துச்சு? என்ன இல்ல இது குதிச்சு உன் மேல ஏறிச்சு நீ
அந்த வேகத்துல ஒட்டிக்கிச்சுடா.
நாதா, யார் இவர்?
போச்சு.
என்னை பார்க்க வந்திருக்கிறார்.
மனித பிய குரமான்களே, ஒரு மான்களுக்கு நீங்களே, பிய குரமான்களே, ஒரு மான்களுக்கு நீங்களே.
வேடனை மன யார் கொடுத்தது தேடுறே கணமானுக்கு தலை நகையிடும் எனக்கு நேராக நீங்களும் குறவுண்டா?
வேறு ஒரு மாலை தேடி வந்திருக்கிறான்.
மாலை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், அடிக்காதீங்க ஆம்பளை சிங்கம். மாலை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். என்ன அப்படி ஆடுற?
என்னடா அது? எங்க சத்தமே வந்து தொலைகிற? வாசிடா நல்லா இருப்பேன், வாசிடா விடிய போகுது.
ஏய், நல்லா தான் வாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
சும்மா அங்கிட்டு போய் அங்கிட்டு.
என்னடா முழங்கையில வாசிக்கிற? நல்லா இருப்பாயிடா. வாசிட்டு வாசிடா வேண்டாம்.
வாசிக்கிட்டு தானடா இருக்கேன்.
ஐயோ மச்சான் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
அசைங்க அசைங்க. நீங்க வாங்க. ஐயோ மச்சான் வந்தாரு உங்க.
என்னப்பா பண்ற?
வாசிக்கிறேனே.
பயில ஏன்டா அவருக்கு வாசிக்கிறா, எனக்கு ஏன்டா இருப்பா?
உனக்கு கேட்கலனே.
நல்லா இருப்ப. காலைல 1000 ரூபாய் தரேன்டா. வாசிடா வாசிடா. மரியாதையா ஓடி போய் வராத சொல்லிட்டு எருவட்ட வயல வாங்கடா, நல்லா இருப்ப வாங்கடா.
நானா உங்க ஆட்டத்தில் நான் மெய் மறந்து விட்டேன். நானா
பயில போய் என்ன வாசிச்சா? தம்பி நல்லா இருப்பைடா.
எப்படி வாசிக்கணும்?
நல்லா உருட்டி விட்டு ஒரு தடவை வாசிடா, நான் போதும்டா.
எப்படி வாசிக்கணும்?
எனக்கு
தேவனை எப்படி வாசிக்க முடியும்?
உனக்கு எப்படி வாசிக்கணும்?
காலையில நான் வாங்குற சம்பளத்தை கொடுக்குறேன்.
உனக்கு எப்படி வாசிக்கணும்?
மோகன்தாஸ் பெரிய மிருதங்க இப்ப அடிக்கிற அடிக்க உருட்டி விட்டு வாசிக்கிறது அபிநயத்தை காட்டு.
உருட்டி விட்டு தானே வாசிக்கணும்.
கொண்ட நல்ல குலுக்கு தட்டி கொண்ட. என்னடா பண்றீங்க?
இல்லண்ணே, உருட்டி விட்டு வாசிக்க சொல்றீங்களே.
நீ தானே உருட்டி விட்டு வாசி சொன்ன.
எதையடா உருட்ட சொன்ன? மிருதங்கத்தை உருட்ட சொன்னா இதை தூக்கி போங்கடாப்பா போங்க. மாப்பிள்ள
வாயா.
எப்படி பண்றாரு பத்தியா?
நீங்க நல்லா ஆடுவீங்க, நல்லா பாடுவீங்கன்னு தெரியும். இந்த பொம்பளை பிள்ளை என் தங்கச்சி தானே, உன் தங்கச்சி கூப்பிடு.
ஏன் தங்கச்சி இந்தா கூப்பிடுறேன்.
ஆமா.
எம்மா கேப்புக்கிளி வாடா தங்கச்சி ஊதாக்கிளி.
கட்டழகு சிங்காரிதனை தீரணமா இதயத்தையே கொண்டு வந்தேன் அமுதே பெண்ணே நீதான் கண்ணே. மனசே ஓசையிலே கதை கதையாய் சொல்லுவதே தலைவா என்னை நான் தருவேன்.
கண்ணவிழி மோகம் என்ன மொழி பேசும் இது என்ன மனமும் என்னோடு இங்கேதான் தெளிவுடன் யாவும் தேனருவி பொங்கும் தொட்டுவிடும் கைகள் அங்கேதான் சொந்த உடல் ஓசையிலே தலைவரல்ல தலைவா
அவ என்ன பாவடைய கூட அவுத்துக்கிட்டு ஆடலாம். அம்மா தங்கச்சி, நம்மளுக்கு வேறு ஒரு மாலை தேடி வந்திருக்கிறார்.
அண்ணா
அம்மா உட்காருங்க, ஏன் எந்திரிச்சு போறீங்க?
அழைத்த காரணம் என்னன்னா வீடியோல வீட்டுல பாருங்களா சொல்ல மாட்டாங்களா?
உட்காருங்க. நாடகம் 8 மணி வரைக்கும் நடக்கும். இந்த அது போறது இல்லாம ஒரு 50 கம்பெனியையும் கூட்டிட்டு போதுவாரு.
ஆமாப்பா
எப்படி 6:30 வரை நடக்கும் நாடகம்.
ஆமா தங்கச்சி, நம்மளுக்கு வேறு ஒரு மாலை தேடி வந்திருக்கிறார்.
உட்காருங்க.
கேட்டு சொல்லி 1000
சரியா? நாங்கள் இருவரும் மான பார்க்கவில்லை, வந்த வீடு கிட்ட மான் பண்ணல அப்படிங்கிறத எடுத்து சொல்லு. வரட்டுமா?
ஓட நேரமாகுது.
என்ன சண்டியர் மாதிரி கேக்குற? என்ன? ஏய் நின்று வாப்பா. என்ன அடிச்சு பாரு. அடி வா, இங்க அடிச்சு பாரு. நெஞ்சில இங்க கை வச்சு அடிச்சு பாரு. வா, உடம்பு பெருசா வச்சு போய் வா, அடிச்சு பாரு. அடி இங்க அடி தூக்கி போட்டு. அப்பா, இதை நான் ஏற்கனவே பார்த்தா ஒரு 10 வருஷம் அடியை மிச்சம் பண்ணிருப்பேன். இந்த பொழப்புக்கு வேற எங்கன்னா பொறி உண்டை போய் விட்டு பொழைக்கலாம்.